Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிற்குரிய கர்த்தருடைய வார்த்தையை நாம் கவனிக்க போகிறோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், குறைவுகள் எல்லாம் இருந்தாலும் எந்த ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளிலே கீழ்ப்படிந்து நடக்க தீர்மானித்து கடந்து வருகிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய வாழ்க்கையில பெருக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன், கர்த்தர் அவனை அழைத்தார். நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நீ புறப்பட்டு வா என்று சொல்லி சொன்ன பொழுது தன் தகப்பனுடைய வீட்டையும் தன்னுடைய ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து வந்ததனால் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். உதாரணத்திற்கு அதே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நீங்கள் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய வசனங்களில நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் நூறு வயதுல ஒரு பிள்ளையை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த கொடுத்த பிள்ளையை ஆண்டவர் பலி செலுத்தும்படி கேட்கிறார். கேட்ட பொழுது இந்த ஆபிரகாம் என்ன செய்தான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்த இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததி பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று என் பேரிலே ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆபிரகாம் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதற்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டதினால் கர்த்தர் அவனை ஆசிர்வதித்து அவனை பெருக பண்ணினது போல, என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகள் கேட்கிற கவனிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கு சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிற நல் வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடப்பீர்களே ஆனால் கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா?
நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ஆம் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவினுடைய நல் வார்த்தைகளுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிய தங்களை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்திலும் சகல சம்பூர்ண ஆசீர்வாதத்தினாலே அவருடைய வாழ்க்கையை நீர் பெருக பண்ணி ஆண்டவர் ஆசீர்வதித்து அவர்களை நடத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். உங்க வல்ல கரம் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.